எல்லோருக்கும் வணக்கம். தவ வலிமையை விட உயர்ந்தது எது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். முன்பு ஒரு காலத்தில் அம்பரீஷன் என்று ஒரு மன்னன் தனது நாட்டை சத்தியம் தவறாது ஆட்சி செய்து வந்தார். மக்களின் உயர்வுக்காக உழைத்தார். அதோடு தான் அரசனாக இருந்தாலும் இவை அனைத்தும் மாயை என்பது அவர் உணர்ந்து வைத்திருந்தார். அதனால் அவர் தெய்வங்களின் வழிபாடு, தியானம் மட்டுமே மனதை செலுத்தி வந்தார். அதிலும் அவருடைய மனதில் மகாவிஷ்ணு எப்பொழுதுமே இருப்பார். அதனால் பெருமாளின் பக்தனாக திகழ்ந்தார். பெருமாளுக்கு உண்டான விரதங்களை நியமப்படி கடைபிடித்து வந்தார். ஒவ்வொரு ஏகாதசி அன்றும் மன்னர் விரதத்தை கடைபிடிப்பார். ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி. ஒவ்வொரு துவாதசி விரதத்தின் போதும் பெருமாளை பூஜித்து தன்னை நாடி வரும் இறை அடியார்களுக்கு உணவளித்து அவர்களின் பசியை போக்கிய பின்பே மன்னர் விரதத்தை முடிப்பார். பிறகு உணவு உட்கொள்வார். அதுவே அவருடைய வழக்கமாக இருந்தது. அப்படி ஒரு துவாதசி அன்று தானங்களை முடித்து அவர் விரதத்தை முடிக்கும் சமயம் வந்தது. அப்போது முனிவர்களில் அதிக தவவலிமை கொண்டவரும் கோபத்திற்கும் சாபத்திற்கும் பெயர் பெற்றவருமான துர்வாச முனிவர் அவருடைய அரண்மனைக்கு வந்தார். அம்பரீஷன் முனிவரை வரவேற்றார். அவரை தன்னுடன் உணவருந்த வரும்படி அன்புடன் அழைத்தார். அரசர் உணவிற்கு அழைத்ததும் அந்த முனிவர் சொன்னார், கொஞ்சம் பொறு மன்னா, நான் சென்று யமுனை நதியில் நீராடிவிட்டு தூய்மையுடன் வருகிறேன். பின்பு உன் உணவை ஏற்கிறேன் என்று கூறிச் சென்றார். வெகுநேரம் கழித்தும் அவர் வரவே இல்லை. மன்னருக்கோ விரத நேரம் முடியும் தருணம் வந்துவிட்டது. அந்த நேரம் தாண்டிவிட்டால் தான் இருந்த ஏகாதசி விரதம் பலனில்லாமல் போய்விடுமே என்ற கவலையில் ஆழ்ந்து உட்கார்ந்திருந்தார். அதே சமயம் அடியார்களுக்கு உணவளிக்காமல் தான் உண்டால் அந்த பாவமும் வந்து சேருமே என்றும் வருந்தினார். அப்போது சபையில் இருந்த ஆன்றோர்கள் சொன்னார்கள், மன்னா, இறைவனுக்கு செய்த துளசி நீரை எடுத்து அருந்தினால் துவாதசியில் விரதம் இருந்து பாரணை செய்த பலன் கிடைத்துவிடும். அதே நேரம் அடியவர்களுக்கு முன் உணவருந்திய பாவமும் வராது. இவ்வாறே நீங்கள் செய்வது நலம் என்று எடுத்துரைத்தார்கள். அரசனும் அவர்கள் கூறியபடியே தீர்த்தத்தை அருந்தி விரதத்தை முடித்தார். அப்போது துர்வாசர் நீராடிவிட்டு அரண்மனைக்கு வந்தார். மன்னர் தீர்த்தம் அருந்திவிட்டு விரதம் முடித்தது தெரிய வந்தது. உடனே கடும் கோபம் கொண்டார். தன்னுடைய சடை முடியில் இருந்து சில ரோமங்களை எடுத்து அவற்றை பெரிய பூதமாக்கி அரசனின் உயிரை எடுக்க உத்தரவிட்டார். அம்பரீஷனோ அதற்கு சிறிதும் பயப்படவில்லை.
பெருமாளின் பக்தனான தான் செய்தது சரியே என்று பெருமாளின் நினைவுடன் இருந்த இடத்திலேயே நின்று கொண்டிருந்தார். மன்னர் பெருமாளை சரணடைந்தார். ஆபத்தில் இருக்கும் தன்னுடைய பக்தனை காக்க பெருமாள் அவரது கையில் இருக்கும் சுதர்சன சக்கரத்தை எடுத்து ஏவினார். அது அந்த பூதத்தை ஏவி அதை கொன்றது. பின்னர் அந்த பூதத்தை ஏவிய துர்வாச முனிவரிடம் சென்றது. இதை சற்றும் எதிர்பாராத துர்வாச முனிவர் அங்கிருந்து தப்பி ஓடினார். சுதர்சன சக்கரம் அவரை விடுவதாக இல்லை. தேவலோகத்திற்கு சென்றார் துர்வாச முனிவர். தன்னை காக்கும்படி இந்திரனிடம் வேண்டினார். இந்திரன் சொன்னார், இது பகவானின் சுதர்சன சக்கரம். இதை எதிர்க்க எவராலும் முடியாது. உங்களை காத்துக்கொள்ள வேண்டுமானால் பகவான் விஷ்ணுவிடம் சரணடையுங்கள் என்று சொன்னார். துர்வாச முனிவருக்கு வேறு வழி தெரியவில்லை. உயிரை கையில் பிடித்து கொண்டு பெருமாளிடம் சரணடைந்தார். பகவான் சொன்னார், நான் என் அடியார்களுக்கு மட்டுமே அடங்கியவன். பக்த அம்பரீஷனை காக்க இந்த சுதர்சன சக்கரம் புறப்பட்டது. இதை என்னால் தடுக்க முடியாது. அம்பரீஷன் மனது வைத்தால் மட்டுமே உங்களை காப்பாற்ற முடியும். அவரை சரணடையுங்கள் என்றார். துர்வாச முனிவர் வேறு வழி இல்லாமல் அங்கிருந்து புறப்பட்டார். ஒரு சிறந்த பக்தனிடம் தான் தோல்வியுற்றதை உணர்ந்தார். அம்பரீஷனின் அரண்மனையை நோக்கி புறப்பட்டார். அவரை சரணடைந்தார். அம்பரீஷன் முனிவருக்கு பெருந்தன்மையுடன் அபயம் அளித்து சுதர்சன சக்கரத்திற்கு வழிபாடுகள் செய்து அதை சாந்தப்படுத்தினார். துர்வாச முனிவரை மன்னித்து அருளும்படியும் வேண்டினார். சுதர்சன சக்கரமும் பக்தனின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து திருமாலின் கரத்தில் போய் புகுந்து கொண்டது. துர்வாசரும் அரசனிடம் மன்னிப்பு கோரி தன் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி சொன்னார். தூய பக்தியின் முன் தன் தவ வலிமை ஒன்றுமே இல்லை என்பதை துர்வாசர் உணர்ந்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? தூய்மை பக்தி தவ வலிமையை விட உயர்ந்தது. தூய்மையான பக்தி நம்மிடம் இருந்தால் பகவான் நம்மிடம் இருந்து நம்மை எப்பொழுதும் காத்து அருள்வார். நாமும் தினம்தோறும் அம்பரீஷன் போல் உண்மையான தூய்மையான பக்தி செலுத்தி அவரை மனதார வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.